ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே Muthumalai Murugan கோயில் தைப்பூச திருவிழா களை கட்டியது. உலகிலேயே உயரமான murugan சிலை இந்த கோயிலில்தான் உள்ளது. பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்கும் சிலையின் உயரம் 146 அடி. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோயிலில் தைப்பூசத்தையொட்டி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். நேற்று திருக்கல்யாணம் முடிந்தது. இன்று பல வண்ண மலர்களால் அலங்கரித்த மயில் மீது வள்ளி தெய்வானையுடன் சுவாமி எழுந்தருளினார். 146 அடி உயரம் கொண்ட முருகனுக்கு பாத பூஜையும், பின்னர் லிப்டின் மேல் சென்று murugan வேலுக்கு பன்னீர் அபிஷேகமும் செய்து தங்கள் வேண்டுதலை பக்தர்கள் நிறைவேற்றினர்.